Fifty thousand tickets வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ma'am. It's ready condition. Apart from that, உள்ளே போகிற இப்போ பிளாஸ்டிக்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக almost we have around twelve thousand cloth bags வந்து வச்சு. There maybe few shops, but இந்த தடவை அதுவும் இருக்காது ma'am. Like in between shops கண்ட்ரோலுன்றதுனால
Shops இருந்ததா? லோக்கல் பிடிஓ சொல்லுங்க, ஷாப்ஸ் இருந்ததா இல்லையா? ஒன்றும் நீங்கள் கொடுக்கல, பட் இல்லீகலாக விதவுட் பர்மிஷன் போட்டிருக்காங்களா?
ஏபி கேம்ப்ஸுமே இப்போ ரெடி கண்டிஷனில் இருக்குது மேம், க்ளீன் பண்ணி. So along with police and forest, police and fire service.
அது லாஸ்ட் டைமே டிஸ்கஸ் பண்ணோம்ல. அஹ் போன பஸ் வந்து லாஸ்ட் பஸ் இங்கே வந்து இந்த டைமோட ஸ்டாப் பண்ணிடலாம், அதனால் மறுபடியும் மேலே போக மாட்டாங்க.
நாலு மணின்னு சொல்லியிருந்தோம் லாஸ்ட் டைம்.
நாலு மணி ஃபோர் ஓ கிளாக் T N S C
நாலு அஞ்சா லாஸ்ட் டைம்? இல்லை, அஞ்சு மணி madam.
five
இல்லை சார், லைக்
இதில் நாலு போட்டிருக்கு, எனக்கு அஞ்சு மாதிரி ஞாபகம், பட் கரெக்டாக சொல்லுங்க. இல்லை இல்லை, இப்போது நாலு மணிக்கு லாஸ்ட் பஸ்னா அவன் ஏற ஆரம்பிச்சா எப்போ மேலே ரீச் ஆவாங்க?
average four hours ஆகிடும், த்ரீ டு ஃபோர் hours.
இல்லை, அது லைக் நம்ம இப்போ யூஸ்வலாக அலோவ் பண்ணுற கண்டிஷனே த்ரீ ஹவர்ஸ் ஆகும். At least four hours on an average எடுத்துக்கும் மேம். அதனால அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு லெவன் லெவன் தேர்ட்டிக்கு மேலே இப்போ மதுரையிலேருந்து பஸ்ஸஸ் ஃப்ளை பண்ணுறது வந்து prac yes ma'am, okay okay reaching yes ma'am.
இல்லை, நம்ம reaching time தான் சொல்கிறோம். இங்கே ஸ்டார்ட் பண்ணுற time, அங்கே ரீச் ஆகிற டைம்.
நம்ம டுவெல் வரையிலும் தான் அலோவ் பண்ணுறோம் மேம் ஆக்சுவலாக. ஸோ இல்லை இல்லை மேம், இல்லை, கொடுக்கறது இல்லை ma'am.
ஆஃப்டர் டுவெல் கிளைம்பிங் நீங்கள் டிக்கெட்டே கொடுக்கறது இல்லையா?
So six to twelve தான் கிளைம்பிங் அலோவ்.
இல்லை இல்லை, இந்த சீசனில் அதில் அப்ஜெக்ஷன் வராதா சொல்லுங்கள் டெம்பிள்.